Kovai ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து மதத்தைச் சேர்ந்த 10,000 குடும்பத்தாருக்கு பக்கெட் பிரியாணி விநியோகம். மத பாகுபாடின்றி இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் பங்கேற்று ரமலான் கொண்டாட்டம். நாடு முழுவதும் பிறை பார்த்து இஸ்லாமியர்கள் ரமலான் பண்டிகையை கொண்டாடி மகிழ்கின்றனர். இந்த நிலையில் 30 நாட்கள் நோன்பிருந்து விரதத்தை முடிக்கும் இஸ்லாமியர்கள் பசியின் உணர்வை அறிந்திருப்பர். kovai Kottaimedu housing unit மற்றும் கிரீன் கார்டன் குடியிருப்பு வாசிகள் நலசங்கம் அமைப்பினர் சார்பில் விடிய விடிய ராட்சத தேக்சாவில் பிரியாணி சமைக்கப்பட்டது. இந்த பிரியாணியானது தொழுகை முடித்து வந்த இஸ்லாமியர்களுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் அனைத்து மதத்தவருக்கும் பாகுபாடியின்றி பகிர்ந்து அளித்தனர். இந்த மத நல்லிணக்க பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சியில் இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவ பாதிரியார்கள் என பங்கேற்று சிறப்பித்தனர். இதில் பங்கேற்ற kovai பல்சமய நல்லுறவு இயக்க மாநில தலைவர் ஹாஜி முகமது ரஃபீக் பேசுகையில், மத நல்லிணக்கம் தற்போது நாட்டிற்கு அவசியமானதாக மாறியிருக்கின்றது. அதன் அடிப்படையில் இதுபோன்று மத பாகுபாடியின்றி அனைத்து நிகழ்ச்சிகளும் அனைத்து இடங்களில் நடைபெற வேண்டும். நாடு சமத்துவம், சகோதரத்துவம், மத நல்லிணக்கத்தை நோக்கி நகர வேண்டும். அதன் அடிப்படையில் இன்று மத நல்லிணக்க பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சாதி மத பாகுபாடியின்றி அனைத்து மதத்தவருக்கும் உணவு பரிமாறியது, பகிர்ந்து அளித்தது நோன்பு நாட்களில் மிகவும் சந்தோஷமாக அமைந்தது. இதுபோன்று நல்லிணக்க நிகழ்ச்சிகள் நாடு முழுவதும் நடைபெற வேண்டும் என தெரிவித்தார்.
இன்று கோவையிலே மாநகரத்திலே 140 பள்ளிவாசல்களை மிக சிறப்பாக இஸ்லாமியர்கள் சுமார் 2 லட்சம் பேருக்கு மேற்பட்டவர்கள் தொழுது இன்று 30 நாட்கள் நாங்கள் எல்லாம் நோன்பிருந்து 2.5% ஜக்காத் என்னும் ஏழை வரியை கொடுத்து ஏழை இல்லா தேசத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஜக்காத் என்னும் ஏழை வரியை எங்களுடைய குரான் சொல்லுகிறது, இறை தூதர் சொல்லுகிறார். அதையெல்லாம் கொடுத்து நாங்கள் தொழுகைக்கு போருக்கு முன்பு ஃபித்ரா என்னும் தொகையை கொடுத்துட்டு நாங்கள் தொழுகைக்கு செல்லுவோம். எதற்காக வேண்டும் என்னவென்றால், இந்த நாட்டில் இந்த ஈத் பெருநாள் அன்னைக்கு யாருமே பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த ஃபித்ரா என்னும் தொகையை கொடுத்து கொண்டு நாங்கள் செல்கிறோம். அந்த நண்பர்கள் குழு இந்த பகுதியிலே ஏழை நடுத்தர மக்கள், அதே மாதிரி இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர்கள் அனைவர்களுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் அவர்களுக்கு ஒரு 5000 பேர்த்துக்கு பிரியாணி கொடுத்திருக்கிறார்கள். அது மிக சிறப்பான ஒரு வரவேற்பை பெற்றுள்ளது. ஒரு மனித நேயத்திற்கு எடுத்துக்காட்டாக இந்த கோட்டை பகுதி விளங்குகிறது. அதற்காக வேண்டி அவங்களுக்கு என்னுடைய சார்பாகவும் பல்சமய நல்லூர் இயக்கத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நல்லிணக்க நிகழ்ச்சி எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது இப்போ இருக்கிற காலகட்டத்தில்?
அந்த 10 ஆண்டு காலமாகவே நாங்கள் 75 ஆண்டு காலமாக இஸ்லாமியர்களிடத்திலே, இந்துக்களிடத்திலே, கிறிஸ்துவர்களிடத்திலே எந்த பிரிவினையும் இல்லை. இதே மாதிரி தான் 75 ஆண்டு காலமாக அண்ணன் தம்பிகளாக, மாமான் மச்சான்களாக தான் நாங்கள் செயல்பட்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த 10 ஆண்டுகளில் இந்த 2 ஆண்டு காலமாக பாசிச பாஜக ஆட்சி, பிரதமர் மோடியிலிருந்து முதலமைச்சர் அவர்கள் ஆளும் மாநில முதலமைச்சர்களிலிருந்து மத்திய மந்திரிகளிலிருந்து மத வெறுப்பு பேச்சுக்களை பேசி எங்களை எல்லாம் பிரிவினைவாதத்தை தூண்டுகிற ஒரு செயலை செய்து கொண்டிருக்கின்றார். அதை பிரதமர் மோடி அவர்களும் கண்டு கொள்ளவில்லை. அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியும் கண்டு கொள்ளவில்லை. நாங்கள் எப்பொழுதும் அண்ணன் தம்பிகளாக தான் இருந்து கொண்டிருக்கிறோம். இது ஜனநாயகத்திற்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. நாங்கள் எல்லாம் எப்பொழுதும் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை நடத்துவது நாட்டிற்கு நாங்கள் எடுத்து காட்டுகிறோம்.